நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். சிவனும் முருகனும் வேறில்லை. எம்பெருமான் சிவபெருமானுக்கே உபதேசம் செய்து லோக குருவாக விளங்கி கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானை அருணகிரி பெருமான் சொன்னா போல எமக்கும் குருவாய் வந்து அருள்வாய் குகனே என்று வேண்டிக் கொண்டு இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான அந்த கந்தனின் அழகனின் முருகப்பெருமானின் குருவருளோடும் திருவருளோடும் எம்பெருமான் சிவபெருமானின் பெரும் கருணையோடும் இந்த பதிவை ஆரம்பிக்கின்றேன். இன்னைக்கு கால பைரவர் ஜெயந்தியை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமானினுடைய ருத்ர வடிவமாக சொல்லப்படுபவர் காலபைரவர். திகம்பர ரூபமாக இருக்கின்ற பைரவர் நாயை வாகனமாகவும் பிறைச்சந்திரனை தலையிலே சூடிக்கொண்டும் இருப்பார். நாகத்தை பூணூலாக தாங்கி காட்சியளிப்பார். காலபைரவரை எந்த ரூபத்தில் வழிபட்டாலும் அவர்களுக்கு அளவில்லாமல் அனைத்து விதமான நலன்களையும் அள்ளித் தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. காலபைரவரை வழிபடுபவர்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீய சக்திகள், எதிரிகள் தொல்லை, பில்லி சூனியம் இது போன்ற துன்பங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு துன்பங்களுக்காகவும் கவலைப்பட வேண்டிய பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லுவாங்க. கஷ்டங்களை போக்குகின்ற காலபைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமி திதியில் நம்ம வழக்கமாக வழிபாடு செய்வோம். காலபைரவர் ஜெயந்தி, பைரவாஷ்டமி அப்படிங்கிறது காலபைரவரை போற்றுகின்ற முக்கியமான விரத நாள். சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு ரூபங்களிலே காலபைரவர் ஒருவர். காசி நகரம் மட்டுமில்லாமல் எல்லா சிவன் கோவில்கள்லையுமே இவர் காவல் தெய்வமாக இருப்பார். நீங்கள் சிவன் கோவில்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், காலபைரவருக்கு தனி சந்நிதி இருக்கும். இவர்தான் காலத்திற்கு உரிய தெய்வமாகவும் சொல்லப்படுகின்றார். காலபைரவரை வணங்கினோன்னா தீய சக்திகளின் பிடியிலிருந்தும் பாடாய்படுத்தும் கடுமையான துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எல்லா மாதங்கள்லையுமே தான் வந்து இந்த தேய்பிறை அஷ்டமி திதி வருது. எல்லா மாதங்கள்லையுமே தான் நம்ம அந்த தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமி தான் கால பைரவருக்கு உரிய பைரவாஷ்டமி, கால பைரவர் ஜெயந்தி, இவருடைய அவதார நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற தேய்பிறை அஷ்டமி தான் பைரவாஷ்டமி. இந்த நாளில் நாம் காலபைரவரை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா பொதுவாக மற்ற நாட்களை விட அந்தந்த தெய்வங்களுக்கு உரிய நாட்களில் அவங்கள வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு அதீத பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த வருஷம் காலபைரவர் ஜெயந்தி பைரவாஷ்டமி எப்போ வருது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அஷ்டமி திதி எப்போ வருது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பத்தரை மணிக்கே துவங்கிடுது. இருபத்தி மூணாம் தேதி நைட்டு பதினொன்னே முக்கால் வரைக்குமே இந்த அஷ்டமி திதி இருக்குது. அதனால் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை தான் இந்த காலபைரவர் ஜெயந்தி வழிபாடு செய்யப்படுகின்றது. இந்த நாளில் உங்கள் வீட்டில் இருக்கிற பைரவரோட திருவுருவப்படம் இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா சிவபெருமானுடைய திருவுருவப்படத்திற்கே செவ்வரளி மாலை அணிந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. செவ்வரளி மாலை கிடைக்கல அப்படின்னாலுமே எந்த மலர்கள் கிடைக்குதோ அந்த மலர்களை மாலை போல் அணிவித்து இல்லை மலர்களை சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களாலே இயன்ற நெய்வேத்தியத்தை வச்சு வழிபாடு பண்ணலாம். மிளகு சேர்த்த வடை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது செய்ய முடியலை அப்படின்னா உங்களுக்கு என்ன நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அந்த நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். கால பைரவருக்கு உரிய மந்திரம் கால பைரவாய நமகங்கிற ஒரு அந்த ஒற்றை மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். இல்லை கால பைரவருக்கு உரிய காயத்ரி தெரியும், ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாதுங்கிற அந்த காலபைரவர் காயத்ரியை சொல்லியும் நூற்றி எட்டு முறை சொல்ல முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு பண்ணலாம். இல்லை காலபைரவருக்கு உரிய அஷ்டகமும் இருக்குது, அந்த காலபைரவ அஷ்டகத்தையும் சொல்லி நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். மனதார நம்முடைய குலைக குறைகளை சொல்லி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் முக்கியம். தூய்மையான மனம், உண்மையான பக்தி அப்படிங்கிறது தான் எந்த ஒரு வழிபாட்டிலையுமே முக்கியம். இந்த நாளை தவற விடாமல் காலபைரவரை வழிபாடு செஞ்சு நமக்கு ஏற்படுகின்ற தடைகள், தாமதங்கள், கடும் துன்பங்கள், தீமைகள், தீய சக்திகள் இவற்றிலிருந்தெல்லாம் நாம் அந்த பயங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு மிக சிறப்பாகவே வாழலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எதிர்கொண்டு வாழலாம். தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.